சர்வே. என்னது?
மெயின்டெனன்ஸ்.
பராமரிப்பு புலம் சர்வே, பராமரிப்பு சர்வே, ஃபீல்டு சர்வே. அதுக்கு எங்க நில அளவைத்துறையிலிருந்து நாங்க வட்டாட்சியர்கிட்ட ஒரு டீமை ஒப்படைச்சிடுறோம். என்ன சொல்றாங்க? மெகா சர்வே முடிச்சிடுறாங்க. நில அளவைத்துறையில ஒரு டிபார்ட்மெண்ட்டை வட்டாட்சியர்கிட்ட நாங்க ஒப்படைச்சிடுறோம். அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க உட்பிரிவு கூராய்வு இதெல்லாம் பண்ணுவாங்க. சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, சர்வே சட்டத்துல ஒரு மறுபடியும் புதுசா மாத்தி அளந்தீங்கன்னா கெஜெட்ல பப்ளிகேஷன் பண்ணணும், ஜிஓ போடணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் போட்டுட்டு இருக்க முடியாது சார். என்னது? ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் போட்டுருக்க முடியாது. மெயின்டெனன்ஸ் சர்வேக்கு போட வேண்டாம். ஆனால் சர்வே விதிகள் எட்டு ஏ படி, சர்வே விதிகள் ரூல்ஸ் எட்டு ஏ படி அதை பாதுகாக்காக பராமரித்து வைக்க வேண்டியது உங்க கடமை. அதுக்கு பேர் எயிட் ஏ பதிவேடுன்னு பேர். என்னது? பாதுகாப்பாக. அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, வட்டாட்சியர் ஆபீஸ்ல இருக்கிற சர்வேயர் எல்லாம் பராமரிப்பு சர்வேயர். என்னது?
பராமரிப்பு
மெயின்டெனன்ஸுக்காக இருக்காங்க சார். மெயின்டெனன்ஸ்னா என்ன சார்? உட்பிரிவு பண்ணுவாங்க, பட்டா மாத்து பண்ணுவாங்க, கிளப் பண்ணுவாங்க. ஏதாவது லேண்டு சீலிங் லோக்கல்ல சின்ன சின்ன அளவில் வருதுன்னா என்னங்க சார்,
கிளப்பிங் இருக்குங்களா சார்? இப்போ கிளப்பிங் பண்றாங்களா?
லேண்டு சீலிங் பண்ணா கிளப்பிங் பண்ணுவாங்க. அரசு நிலத்தை எடுத்து ஒரு ரெண்டுக்கு மேற்பட்ட இடத்தை எடுத்து ஒரே நம்பரா மாத்தி ஹவுசிங் போர்டு கொடுப்பாங்க.
நம்ம பிரைவேட்டுக்கு பண்ண மாட்டோம்.
கிளப்பிங்ன்றது அரசு எடுத்து ஒரு உரிமையா மாத்துது. கிளப்பிங்க்கு டைட்டில் மாறுதா?
மாறாது.
டைட்டில் மாறுதாங்க. டைட்டில் மாறினாதான் கிளப்பிங். அஞ்சு பேர்கிட்ட டைட்டில் இருக்கு, அது ஒருத்தருக்கு டைட்டிலா மாறுது. அதை ஒரே நம்பரா மாத்தி ஹவுசிங் போர்டுன்னு போடுறாங்க, அரசு நிலமா மாத்துறாங்க. ரைட்டுல? அதான் கிளப்பிங். ஏதோ ஒரு ஸ்டேடியம் கட்ட போறாங்க, ஏதோ ஒரு கட்ட போறாங்க, அதுக்கு மாத்த போறாங்க. ஏலியனேஷன் பண்ண போறாங்க, அதுக்கு மாத்துறாங்க. இது போன்ற நடவடிக்கைகளுக்கு பராமரிப்பு சர்வே பண்றாங்க, பராமரிப்பு சர்வே பண்றாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க ரெவன்யூவோட கலந்து ஆலோசிச்சு இருப்பாங்க. ஒட்டி ஒட்டி தான் இருப்பாங்க, ஆனா வேற வேறன்ற என்னது, ஒட்டி ஒட்டி தான் இருப்பாங்க சார், ஆனா வேற வேற. ரைட்டுங்களா? ரெண்டா அவங்களுக்கு எட்டு சர்வே டிபார்ட்மெண்ட். மூன்றாவது நிலவரி திட்டத்துறை. நிலவரி திட்டத்துறை சார், இந்த நிலவரி திட்டம்னா வரி வாங்குவதற்காக அளக்கிறது சார். நிலவரி, வரி, நிலத்துக்கு வரி. என்னது?
விவசாயத்துக்கு வாங்குறாங்க, நத்தத்துக்கு வாங்கினாங்க. என்னது ஆரம்பத்துல வாங்கினாங்க, நத்தத்துக்கு வாங்கினாங்க. நகர்ப்புறத்துக்கு இன்னைக்கு நகர்ப்புற நிலவரி அர்பன் டாக்ஸ் இருக்கு. என்னது நகர்ப்புறத்துல இருக்கு. இன்னைக்கு வேக்கண்ட் லேண்ட் டாக்ஸ்னு என்னது வேக்கண்ட் லேண்ட் டாக்ஸ்ன்னு இருக்கு. இந்த கணக்கெல்லாம் யார் போடுவா?
தரவரின்னு சொல்லுவாங்க.
பஞ்சாயத்து கொடுக்கறது வேற, அது கூரை வரி.
ம் அதுதான் சொல்றேன்.
இது வந்து தர வரி,
இந்த
நிலத்துக்கு வரி, வேக்கண்ட் லேண்ட் டாக்ஸ்.
தரவரி
இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் எங்க இருக்கு? நிலவரி திட்டத்துறை.
திட்டம்.
நிலவரி திட்டத்துறை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்துக்கெல்லாம் நிலவரி, நகர்ப்புறத்துல நிலவரியில டவுன் சர்வே பட்டாலாம் பிரச்சனை வருது அப்படின்னா அதுல மனு கொடுக்க வேண்டியது நிலவரி திட்ட ஆபீசர் சென்னை.
திட்டம்.
கோட்டாட்சியர்கிட்ட போய் நின்றுட்டு இருக்க கூடாதாங்க. மீதி தமிழகம் முழுக்க கோட்டாட்சியர், தமிழகம் முழுக்க மீதி மாநகராட்சியில நிலவரி திட்டத்துக்கு டவுன் சர்வே, டவுன் சர்வேலாம் யாருக்கிட்ட போயிடுது? கோட்டாட்சியர்கிட்ட போயிடுது. யார்கிட்ட போயிடுது? இந்த இதுல போயிடுது, நிலவரி திட்டம் டாக்ஸ், வேக்கண்ட் லேண்ட் டாக்ஸ். அப்ப தனி டிபார்ட்மெண்ட் அது. அவங்க தான் மெகா சர்வே பண்ணும்போது, மெகா சர்வேனா ஒரு நத்த நிலவரி திட்டம் நடக்குது ஒரு ஊர்ல. அப்ப மெகா சர்வே பண்ணும்போது நில அளவை துறையிலிருந்து இன்ஸ்பெக்டர் வந்து நிற்பாரு ஒரு கிராமத்துல அளக்கிறதுக்கு. கூட ஒரு சர்வே டீம் இருக்கும். அவங்க வேலை அளந்து மார்க் பண்ணி படம் போட்டு கொடுக்குறதோட முடிஞ்சிடும். இந்த லேண்டு இன்னார் பேரு, இவர்கிட்ட இன்னார் ரூபாய் வரி வாங்கணும் அப்படின்னு கணக்கிடுறது நில வரி திட்டத்தில். உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது? ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ஒன்னா காலத்துல வந்து வேலை செய்யும். என்னது? ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ஒன்னா காலத்துல வந்து வேலை செய்யும்.
நில அளவைத்துறை, நில ரெண்டு சேர்ந்து.
அப்போ வரி திட்டம். இப்ப இந்த ரெண்டுத்துக்கும் மாநில அளவுல ஒரே திட்டமா மாத்திட்டாங்க. நில அளவைத்துறை இயக்குனர் தான் நிலவரி திட்டத்துக்கும் இயக்குனர். இப்போ ரெண்டும் பெரிய அளவுல நடக்கலல்ல, நிலவரி அங்கங்க நடந்துகிட்டே இருக்கும். இப்ப ஒசூர்ல நடக்குது, கன்னியாகுமரியில நடக்குது, ஊட்டியில ஒரு பகுதியில நடக்குது, அங்கங்க இப்ப அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் நடக்குது, நடந்துட்டு இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல கொஞ்சம் நடக்குது, கரண்ட்ல ஒரு பத்து இருபது வில்லேஜ்ல நடந்துட்டு இருக்கு. எங்கேயாவது ஒரு மூலையில நடந்துகிட்டே இருக்கும் நிலவரி திட்டம். இது ஒரு துறை. அதனால கொஞ்சமா தான் நடக்கிறதுனால அந்த நில அளவை கூட வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நில நிர்வாகத்துறை.
நாலு.
இவங்க யாருன்னா அரசுக்கும் லேண்ட் அக்விசிஷன் பெரிய அளவில் பண்ணணும். டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் நிலத்தை மாற்றணும், நில வகையை மாற்றணும், சேட்டலைட் டவுன்ஷிப் உருவாக்கணும். அரசோட பாலிசி எல்லாம் லேண்டில் மாத்துறாங்கல்ல, இந்த இதை பாதுகாக்கணும். இந்த நியூக்ளியர் பிளான்டேஷன் சொல்லுவாங்க, நிலா கமிட்டி, நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷன் அத்தாரிட்டின்னு வாங்க. இதுலலாம் இந்த கிராமத்தெல்லாம் இதில் சேர்க்கணும். கூடங்குளம் பக்கத்துல வருது, இது வந்து கல்பாக்கம் பக்கத்துல வருது அப்படின்னு வகைப்படுத்துவாங்க. இது அந்த பக்கம், இது வேடந்தாங்கல்ல வருது, இது கரிக்கிளியில வருது.
இப்போ மாவட்ட நிர்வாகம் பிரிக்கிறாங்க இல்லையா?
மாவட்ட நிர்வாகம் பிரிக்கிறதும் இவங்க தான்.
ஆ, அதுதான் சொல்றேன். இப்போ புதுசாக மாவட்டம் பிரிக்கிறாங்கன்னா மாவட்டம் இதெல்லாம் வந்து
வில்லேஜ் பிரிக்கிறது, மாவட்டம் பிரிக்கிறது, தாலுகா பிரிக்கிறது, இந்த துறை ரீதியா நிலங்களை பிரிக்கிறது, ரைட்டுங்களா? இதெல்லாம் மகாபலிபுரத்தை தொல்பொருள்ல உட்கார வைக்கணும் இப்படின்னு நிலத்தை நிர்வாகம் பண்ற துறை தனியா, ரைட்டா? அவங்களோட கொகரன்ஸ் ஆகணும். அஞ்சாவது நில சீர்திருத்த துறை, நில சீர்திருத்தத்துறை, லேண்ட் ரீஃபார்ம் டிபார்ட்மெண்ட். அறுபதுகளுக்கு முன்னாடி இந்த நாலு துறை தான் ஒரே போர்டா இருந்தது, ரைட்டுங்களா? ரீஃபார்ம் வந்து அதுக்கப்புறம் தான் அர்பன் சர்ப்ளஸ் லேண்ட் சீலிங்லாம் வந்ததுக்கு பிறகு ரீஃபார்ம் துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்குறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல நிறைய நிலம் ஒரு ஆள்கிட்ட போய் சேரக்கூடாது. இன்னைக்கும் நீங்க சேரக்கூடாது. என்னது, இன்னைக்கும் போய் முந்நூறு நானூறு ஏக்கர் போய் வாங்க போங்களேன், வந்துருவாரு ஆபீசர், வந்துருவாரு, லேண்டு ஆபீசர் வந்துருவாரு. வந்து என்ன எது எதுக்கு வாங்குறீங்க எல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டு அதெல்லாம் உடச்சிருவாரு, சீலிங் பண்ணிடுவார். இன்னைக்கும் சீலிங் ஆக்ட்ல இருக்குது. இது இன்னைக்கும் சீலிங் ஆக்ட்ல. இது வந்து நில சீர்திருத்த துறை. இப்போ மொத்தம் அஞ்சு துறை இருக்கு. அப்படியே ரெண்டு நிமிஷம் மாத்தி மாத்தி டிஸ்கஸ் பண்றீங்க, அப்புறம் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றீங்க. டூ மினிட்ஸ் எனக்கு வாட்டர் பிரேக். டிஸ்கஸ் பண்ணுங்கண்ணா. சவுண்ட் வரணும்னா பேசுங்க, அதுதான் உட்கார வச்சேன். அந்த காட்டலையா? பரவாயில்ல பரவாயில்ல, ஒண்ணு இல்லை, சும்மா ஃபார்மாலிட்டி தான்.
மொபைல கனெக்ட் பண்ணலாமா?
வேணாம் வேணாம். அந்த மாதிரி அங்க தூங்குறாரு ஐயா. ஐயா நீங்க தான் பேசணும். எங்க ஐயா தான், எங்க ஐயா தான் தூங்குனாரு, நீங்க தான் பேசணும்னு.
நான் பேசுறேன்.
பேசுங்க பேசுங்க. நான் வந்து எழுப்புனேன் கை வச்சு, அண்ணா எந்திரிங்க, யாருக்கும் தெரியாம தொட்டேன்னு நான் தான்.
அப்போ ஐயோ ஆ தண்ணியில்
இவர் தனியா இருக்காரு. என்ன சொல்லுங்க, நான் வாய் திறந்து. அண்ணா மாணவனா மாறுங்கண்ணா. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மாணவனா மாறுங்கண்ணா, குழந்தையா மாறுங்க. மாணவனா வெக்கம் இல்லாம பக்கத்துல பேசுங்கண்ணே, குழந்தையா மாறுங்கண்ணே. ஜென்டில்மேன் ஆயிட ஆயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க, பேசுங்க. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, குழந்தையா மாறுறவனுக்கு தான் சொர்க்கத்துல இடம் தெரியல. ஏன்னா இந்த அஞ்சு துறை மைண்ட்ல இருக்கணும். என்னண்ணே பேசுங்கண்ணா, என்ன பாக்குறீங்க
திருநெல்வேலி மா திருநெல்வேலி மாவட்டமா நீங்க?
சொல்லுங்க. ஆமா, என்ன
நான் இந்த மாவட்டத்தை பேச்சு அந்த மாதிரி இருக்கீங்க, முக்கூடல் நிலைங்க.
பேசுங்கண்ணா, வகுப்பு பாருங்கண்ணா. ஆ சரி, ரைட்டு.